நடந்த மாநாட்டில் வந்துட்டு தமிழக மக்கள் அன்போட அப்பா நடைகின்றது சொன்ன விஷயத்தை வந்து அங்கிள் அப்படின்னு அழகின்ற மாதிரி விஜய் பேசியிருக்காரு அதை அப்படி பார்க்குற ஒரு மாமா மரம் பொட்டாப்பா அவர் கொண்டாடின்னு போகிறாரு அது அவர் விருப்பப்படுறதை சொல்கிறாரு ஒரே ஓய்வர்தான் அவர் எல்லாரும் சொல்கிற ஒரு தெரியலை அவர் மாமா மாமா பிடிக்கிறது தான் மாமான்னு சொல்லிக்கிட்டே அவரே அரசியல் எதிரி வந்து திமுக அப்படின்னு சொல்லியிருக்கார் கொள்கை எதிரி பாஜக என்னுடைய அரசியல் எதிரி திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக இல்ல டிவி கே ரெண்டு கடையில தான் போட்டி அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு அவர் தானே சொல்லிட்டு போறாரு அதை நீங்க தான் நீங்க ஒளிபரப்பு நீங்க நானும் கூட பார்த்தேன் அதை பற்றி விளக்கத்தை அவர்கிட்ட கேட்கணும் இல்ல யாரும் ஒதுக்கப்பட்டிருக்கிறார்களோ நேரடியா திமுகவோட மோதுறதுக்கு நான் தான் தகுதி இருக்கணும் அப்ப நாங்கள்லாம் இல்லையான்னு மத்தவங்க அதுல வந்து உணர்ச்சி வசப்படணும் தவிர எங்களுக்கு ஒண்ணு இல்ல கருமையான விமர்சனம் நேற்று வச்சிருக்காரு சார் சரியான நிறைய ஒரு ஆளுங்கட்சியோ எதிர்கட்சிய விமர்சிக்க செய்வாங்க அந்த விமர்சனங்கள்லாம் எது உண்மைத்தன்மை இருக்கிறது என்பதை தேர்தல் காலங்கள்லாம் அவங்க சொல்றது மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நேரத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தப்பா அவர் தற்போதுதான் அரசியலுக்கு வர்றாரு அரசியல் வந்து உங்களுக்கு நிறைய அனுபவங்கள் நிறைய இருக்கு அவர் இப்ப பேசுறது வந்து அவர்கிட்ட தான் கேட்கணும் அப்படின்றது சொல்றீங்க உங்க அனுபவ ரீதியா எப்படி பாக்குறீங்க எங்களை பொறுத்தவரை அவர் சொல்றதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்றதுக்கெல்லாம் அதுக்குன்னு எங்களுக்கு தனியா இருக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மாநில அமைச்சர்களுடைய அமைச்சரவைகள் ஒரு அமைச்சர் ஆக முதலமைச்சருக்கு கட்டுப்பட்ட அடுத்து வந்து நான் ஒரு மாவட்ட செயலாளர் எங்கள் இதில் வந்து இருக்கிற மாவட்ட செயலாளர் இருக்காங்க எழுதற்கு அதில் நான் ஒருத்தன் ஆக நான் வந்து என் கருத்தை இயக்கத்தின் கருத்துன்னு நான் சொல்ல முடியாது இதை பற்றியெல்லாம் விரிவாக தெளிவாக சொல்லணும்னா தலைவர் சொல்லுவாங்க தலைமை கழகத்தில் நிர்வாகிகள் சொல்லுவாங்க அவர் பேசுனாரு இவர் பேசுனார்னு அதுக்கெல்லாம் நான் சொல்லிட்டு அது நல்லா நீங்களே சொல்றீங்க அவர் நேற்று தான் கட்சி ஆரம்பிச்சாரு கூட உதயகுமார் பேசுதான் கேள்விப்பட்டேன் ஒன்றை மாதம் ஒன்றை குழந்தையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு இதெல்லாம் அவங்க பேசிக்கிற்குட போட்டி வந்து விஜய் வந்து போட்டி போடுறவங்க யாரு வந்தாலும் சந்திக்க தானே ஆகணும் நாங்க சொல்றோம் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சிதான் வரோம் தான் விஜயிக்க முதலமைச்சராக மாண்பு மிக அண்ணன் நடவடிக்கைகள் உணர்வார்கள் நாங்கள் சொல்றோம் எங்களுடைய உணர்வு எங்களுடைய உரிமை அதற்காக நாங்கள் உழைக்கிறோம் அதை வந்து ஏத்துக்கிறதை ஏத்துக்கிறாரு அவங்களுடைய உருவம் அவங்களும் அந்த நம்பிக்கையோடு வர்றாங்க நான் வந்து பார்க்கணும் இதை நிர்ணயிக்கிற இடம் தான் தேர்தல்

உள்துறை அமைச்சராக இருக்கிறவர் உள்துறை அமைச்சராக இருக்கிறவங்க யாரும் இதுவரை கூடுதல் பொறுப்புகள் வச்சதில்லை ஆனால் அவர் மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சராகவும் இருக்கிறாரு அப்படின்னாக்க அவருக்கு இந்த துறையில் அவர் ஆர்வம் ஏன்னா அவருடைய தொடக்க அரசியலை வந்து கூட்டுறவு இருந்தால் தொடங்கியிருக்கார் அதனால வேளாண் துறையிலிருந்து கூட்டுறவை பிடிச்சி அவருடைய காலத்தில் தான் உருவாக்கி அதே இன்றைக்கு அந்த துறையினுடைய அமைச்சகத்தினுடைய பொறுப்பையும் அவரே அமைச்சராக இருந்து பார்க்குறாரு அவரே பாராட்டுறாரு தமிழ்நாட்டில் கூட்டுறவுத்துறையினுடைய செயல்பாடு சிறப்பாக இருக்குதுன்னா மாற்றான் தோட்டத்தை மல்லிகைக்கும் மனமொன்றுங்கிறத அவரே ஏற்றுக்கிட்டார் எதிரியே பாராட்டுறாரு எதிரியே பாராட்டுறதுக்கு எதிரியே ஆமாம் பாராட்டுறது மட்டும் இல்லை சா சான்றுகள் தந்திருக்காங்க அஞ்சு அவார்டு லாஸ்ட் இயர்லாம் கிடச்சி அதுதான் தங்க தேர்தலா அது நடத்துறதுக்கான நடந்து வருது தேர்தல